இங்க ஏகப்பட்ட அஹ், இந்த கிரானைட் ஃபேக்டரி, கிரானைட் இருக்கையா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்ட கிரானைட் குவாரிகள் இருப்பதாக கேள்விப்பட்டோம். அந்த கிரானைட் குவாரிகள் எல்லாம் வந்து வனப்பகுதியில அமைத்து வெடி வச்சு அந்த வன விலங்குகள்லாம் அங்க எங்கேயோ போ- எல்லா இடத்துக்கும் ஊருக்கெல்லாம் வந்து விடுகிறது என்ற நிறைய குறைகளை நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல ஒரு ஒரு புது விஷயம் இன்னொன்னு சொன்னாங்க. இந்த கிரானைட் இந்த கொள்ளை கிரானைட் கொள்ளை மூலம் நிறைய முறைகேடுகள் நடப்பதா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா வருமானம் மட்டும் ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி வருதாம். அவர்களுக்கு சுற்றுச்சூழலை அவங்க அஹ், சீர்கெட்டு அதை அவங்க கெட்டு ப- சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுத்தியதற்காக அவங்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் ஃபைன் போட்டாங்களாம் ஒரு இடத்துல. இந்த பகுதி தான் இருநூறு கோடி ரூபாய் ஃபைன். யாரு? கிரானைட்டு கொள்ளை செய்யக்கூடிய இல்ல கிரானைட் தொழிற்சாலைகள் நடத்தக்கூடிய எல்லாருக்கும் போட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த இருநூறு கோடி ஃபைனை கட்டுறதுக்கு எவ்வளவு தவணை கொடுத்திருக்காங்க தெரியுமா? ரெண்டு வருஷம். ஆனா ஒரு டிராக்டர் வாங்கினா எத்தனை தவணை கொடுக்கறாங்க இஎம்ஐ கட்டுறதுக்கு? இஎம்ஐனா என்ன? முதலுடன் கூடிய வட்டி. வெறும் மாசம் மாசம் வட்டி மட்டும் இல்லாம முதலும் வாங்கின கடன் முதல் அந்த கடனையும் சேர்த்து வட்டியும் சேர்த்து அடைக்கணும். ஒரு விவசாயி தன்னுடைய விவசாயத்திற்காக வாங்கக்கூடிய டிராக்டரோ இல்ல விவசாயத்துக்காக வாங்கக்கூடிய இடுபொருட்களுக்காகவோ விவசாயத்துக்காக வாங்கக்கூடிய கடனுக்கு இந்த அளவுக்கெல்லாம் சலுகையே கிடையாது. இரண்டாயிரம் கோடி சம்பாதிப்பவர்களுக்கு இருநூறு கோடி ரூபாய் ஃபைன் கட்டுறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு நீங்க சலுகை கொடுத்திருக்கிறீங்க. ஆனா பாவம் அந்த ஏழை விவசாயி ஒரு டிராக்டர் வாங்கினா அந்த டிராக்டர் காசை கட்டுறதுக்குள்ள அவன் வீட்டுக்கு பத்து ஆள் அனுப்பிடுறீங்க. அவங்கள புடிச்சி கேவலமா திட்டி ஒன்னே ஊரை விட்டே போற மாதிரி செஞ்சிடுறீங்க. இல்ல கடன் பிரச்சனையால் அந்த விவசாயி தற்கொலை செய்து கொள்வது போல எத்தனையோ நிகழ்வுகளை பார்த்துட்டோம். விவசாயிக்கு உங்க நம்ம இந்த தமிழ்நாட்டுக்கே சோறு போடுற அந்த விவசாயிக்கு அந்த சலுகை கிடையாது. ஆனா இந்த கனிம வள கொள்ளைன்னு சொல்ற மாதிரி கிரானைட் கொள்ளை செய்பவர்களுக்கு ரெண்டு வருஷம் சலுகை கொடுத்திருக்கீங்களே, இது என்ன நியாயம்? அது ரொம்ப தப்பு இல்லையா? விவசாயிகளுக்கு தானே அந்த சலுகை கொடுத்திருக்கணும். அப்ப விவசாயத்துக்கு என்ன மதிப்பு? எந்த ஒரு மதிப்புமே இங்க கிடையாது.